அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். மனிதனுக்கு எத்தனையோ காலங்கள் வாழ்கின்றோம். 9 திசைகள். சூரிய திசை 6 வருஷம், கேது திசை 7 வருஷம், செவ்வாய் திசை 7 வருஷம், சந்திர தசை 10 வருஷம், குரு தசை 16 வருஷம், புதன் தசை 17 வருஷம், ராகு தசை 18 வருஷம், சனி தசை 19 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம். இப்படி கணக்கு போட்டு பார்த்தா 120 ஆண்டுகள் வந்துடுது. இதில் திசைக்கும் புத்திக்கும் ஒரு தொடர்பு உண்டு. திசை என்பதுக்கும் புத்தி என்பதற்கும் நிறைய பேர் பரிகாரங்கள், இந்த திசையில் இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் செய்வது அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக சூரிய திசை என்பது ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்ல திசை. ஆனால் அதுவே நீசாதிபதி திசையாக போயிட்டால் ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த திசையில் புதாதித்ய யோகமாகவோ சூரியனும் புதனும் சேர்ந்து வந்தாலோ கண்டிப்பாக சூரியன் நீசமாக இருக்கவங்க பெரிய பெரிய பதவிகள் வகிக்கிறாங்க. அப்படி ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு நீசப்பட்ட கிரகமாக இருந்தாலும் சரி, அது எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இங்கே சொல்லப்படக்கூடிய பரிகாரங்கள் அவர்களுக்கு மிகவும் திருப்தியாக இருக்கின்றன. இப்போ சூரிய தசைன்னு வச்சுக்கோங்க. சூரிய தசையில் சூரிய புத்தி ஓடும். அவர்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டால், ஒரு சிவன் கோயிலை தேர்ந்தெடுத்துக்கணும். வெள்ளருக்கம் பூ 100 பூ கண்டிப்பாக சேமிக்கணும். அதை ஞாயிற்றுக்கிழமை அன்றோ அல்லது அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தன்றோ, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் அப்படி எடுத்துக்கோங்க. அப்போ இல்லைன்னா அவங்க பிறந்த நட்சத்திரத்தை எடுத்து பெரும்பகுதி ஞாயிற்றுக்கிழமை செஞ்சால் ரொம்ப நல்லது. 100 வெள்ளருக்கம் பூ மாலையாக கட்டணும். கட்டி சிவபெருமானுக்கு கொண்டு ஜாத்தி, சூரியனுக்கு செய்யவா சிவபெருமானுக்கு செய்யவான்னு சந்தேகம் வரக்கூடாது. சிவபெருமானுக்கு தான் செய்யணும். 100 பூவை கட்டி மாலையாக கோர்த்து போட்டு ஒரு நெய் தீபத்தை போட்டு அந்த தெய்வத்தை வணங்கி கண்டிப்பாக நீங்கள் செய்தீர்களானால் உங்கள் தாய் தகப்பனிலிருந்து மூதாதையர்கள் வரை உங்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தைகளும் சரி, பேரன் பேத்திகளும் சரி, வம்சாவளிகளும் சிறப்பாக இருப்பார்கள். அடுத்தது சூரிய தசையில் சந்திர புத்தி, வெள்ளை அல்லிப்பூ. அது வெள்ளை அல்லிப்பூ 8 அல்லிப்பூ தான் இருக்கணும். இந்த 8 அல்லிப்பூக்களை முருகன் கோயிலில் உள்ள வள்ளிக்கு, தேவசேனாவுக்கு போற்றக்கூடாது. 2 கை வச்சுருந்தா முருகன், 4 கை வச்சுருந்தா சுப்பிரமணியர், 6 முகமும் 12 கையும் வச்சுருந்தா சண்முகன். அப்போ வெள்ளை அல்லிப்பூ இந்த அல்லிப்பூவை 8 பூவை வள்ளிக்கு சாத்தணும். சாத்தி வழிபாடு செய்யணும். அது திங்கக்கிழமை அன்னைக்கு செஞ்சிங்கன்னா சூரிய திசையில் சந்திர புத்தி உள்ளவர்கள் கோடீஸ்வரராகவும், பித்து பிடித்து அழைப்பவர் போல் இருப்பவர்கள் மன நிம்மதி பெறுவதற்கும் மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. அடுத்தது செப்பு செவ்வாய் புத்தி. ஒரு செப்பு பாத்திரத்தில் துவரம் பருப்பை நிரப்பி அதில் 1 ரூபாயை வைத்து அதை ஒரு மேலே ஒரு சிகப்பு துணியால் கட்டி முருகன் கோயில் உண்டியல் முன்னால் வைக்க வேண்டும். முருகன் கோயில் உண்டியல் முன்னால் வைத்து அதில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து விட்டு வந்துவிட வேண்டும். அது உண்டியலிலோ அல்லது யாருக்கும் தானம் கொடுப்பவோ உங்களுக்கு சட்டம் கிடையாது. ஏனென்றால் உங்களுக்கு பூமி சொந்தமாக இருக்காது, அப்படி இல்லை என்றால் தொழில் இருக்காது, ஆகமங்கள் கெட்ட வீடாக இருக்கும், வாஸ்து குற்றங்கள் என்று சொல்லப்படக்கூடிய வீடுகளாக இருக்கும், தோஷங்கள் நீங்கும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களும் இதை செய்யலாம். ஏனென்றால் செவ்வாய் தோஷம் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள், சிம்ம வீட்டில் செவ்வாய் இருப்பவர்கள், செவ்வாய் 8 இடத்திலிருந்து சிரமப்படுபவர்கள், தாலி பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தை இல்லாதவர்களாம் இதை செஞ்சிங்கன்னா அந்த முருகன் கோயில் உண்டியல் முன்னாடி வச்சு ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு மேலே சொன்ன செப்பு பாத்திரம் துவரம் பருப்பு வச்சு ஒரு கெட்டு கெட்டி அது முன்னாடி ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த சூரிய தசையில் செவ்வாய் புத்தி நன்றாக இருக்கும். அடுத்ததாக ராகு புத்தி. சூரிய திசையில் ராகு புத்தி மிகவும் கடுமையான புத்தி. அந்த புத்தியில் மனிதன் என்ன செய்வாங்கிறதே தெரியாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் பெருந்தும்பை இலை. பெருந்தும்பை இலையை எடுத்து அது பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக எரியும், பச்சை இலையே எரியும். அந்த இலை விளக்கில் மண் அகலில் வச்சு கொஞ்சம் இழுப்ப எண்ணெயை ஊற்றி அந்த திரி இலையை பொருத்தி விட்டிங்கன்னா அது ஜெகஜோதியாக எரியும். அந்த தீபம் ஒரு ப்ளூ கலரில் தெரியும். அந்த ப்ளூ கலரில் தெரியும் போது உங்கள் வீட்டில் இருக்கின்ற பண வரவு செலவுகள் தட்டுப்பாடு நீங்கும். அந்த சூரியனை பிடித்திருக்கின்ற ராகு விலகும். ஸ்கின் டிசீஸ் உங்களை விட்டு போகும். அற்புதமான ஒரு நிகழ்வுகள் நிகழும். அதனால் கண்டிப்பாக ராகு திசை, ராகு புத்தி நடப்பவர்கள், சூரிய திசையிலே ராகு புத்தி நடப்பவர்கள் பெருந்தும்பை இலை கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். அது வீட்டிலேயே ஏற்றிக்கொள்ளலாம். ராகு காலம் தவிர்த்து ஏற்ற வேண்டும். யமகண்டம் தவிர்த்து ஏற்ற வேண்டும். இந்த இலை கிடைக்காதவர்கள் இங்கே தொடர்பு கொண்டு ஒரு உதவி கேட்டீர்களானால் எங்களால் முடிந்த உதவியை செய்வோம். அடுத்தது குரு பகவான்.
சூரிய திசையிலே குரு புத்தி. குரு என்பது சூரியனோடு குரு புத்தி வரும்பொழுது ஒரு பெரிய மாற்றம். நம்மளை சார்ந்திருப்பவர்கள் முழுவதும் நம்மை விட்டு விலகுவார்கள். பெரிய பெரிய தொடர்புகள் கட்டாகும். மனதிலே ஒரு பயம் தோன்றும். சாதிப்போமா சாதிக்க மாட்டோமா என்ற எண்ணம் நிகழும். இதை மாற்றி அமைப்பதற்கு ஒரு அருமையான காலம் இப்பொழுது மாம்பழ சீசன். ஒரு 3 மாங்கனிகளை, மாம்பழத்தை, நல்ல பழத்தை வாங்கி அதை மஞ்சள் துணியிலே கட்டி அது குபேர மூட்டையாக நினைக்க வேண்டும். சும்மா கொண்டு மாம்பழத்தை வச்சிங்கன்னா அது உங்களுக்கு பலனே செய்யாது. அப்போ என்ன செய்யணும்? அந்த 3 மாம்பழத்தையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் தோளிலே வைத்து குபேரனையும் நினைத்து சங்கநிதி பதுமநிதி என்கின்ற அங்கே பணத்தை தரக்கூடிய அவர்களையும் நினைத்து குரு பகவான் முன்னாடி வைத்து ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு, ஒன்று அங்கு இருக்கின்ற பிராமணருக்கும், ஒன்று நீங்கள் முழுமையாக சாப்பிடுவதற்கும், ஒன்று உங்கள் குடும்பத்தாருக்கும் சாப்பிட்டீர்களானால் உணவே மருந்து. சூரிய திசையிலே குரு புத்தி பல கோடான கோடி பலன்களை செய்து உங்கள் குரு எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, 10இல் இருந்தாலும் சரி, 4இல் போரிலே துரியோதனன் மாண்ட காலம் என்று சொன்னாலும் சரி, 6இலே எதிரி ருணரோக சத்துருஸ்தானத்திலே இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்திலே நீங்கள் இதை செய்தீர்களானால் இதை வியாழக்கிழமை செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அடுத்ததாக சனி புத்தி. இந்த சனி புத்தியை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். சூரியனுக்கும் சனிக்கும் ஏற்கனவே ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரகம். அப்போ சூரியன் ஆத்மகாரகனாக ஒரு மனிதனுக்கு இருந்து, ஒரு மனிதனுக்கு பூசம் அனுசம் உத்திரட்டாதியிலே ஒரு குழந்தை பிறந்து சூரியன் தகப்பனுக்கு ஆத்மகாரகனாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் தகப்பனை அடிப்பேன் என்ற சொல்லோ வெட்டுவேன் குத்துவேன் என்ற சொல்லோ வந்துவிடும். இதை யாரும் தடுக்கவும் முடியாது. அதிலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். தனுசு லக்கணமாக இருப்பின் கொடுமையிலும் கொடுமை. தகப்பன் மனதார அந்த கஷ்டத்தை பூரா அனுபவித்து தராதரம் இல்லாத வாழ்க்கையாக வாழ்வார்கள். அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த சனி புத்தி நடப்பவர்கள் மல்லிகைப்பூ, அரளிப்பூ, மறிக்கொழுந்து இந்த மூன்றையும் மாலையாக கட்ட வேண்டும். கட்டி சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்று மாலையாக போட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றாதீர்கள், ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். வித்தியாசமான விஷயம். ஒரு நெய் தீபம் அல்லது இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்து நீங்கள் ஒரு 11 வாரம் இப்படி செய்து வந்தீர்களானால் கண்டிப்பாக சூரிய திசையிலே சனி புத்தி தன் பிள்ளை தன் சொல்லை கேட்பதும், தன் மனைவி தன் சொல்லை கேட்பதும், தன் குடும்பத்தார் உற்றார் உறவினர் சொல்வதும், மேலதிகாரிகள் தன் சொல்லுக்கு இணங்குவதும், வராத பணம் வருவதையும் பார்த்து சந்தோஷம் அடைவீர்கள். அடுத்ததாக புதன் புத்தி. புதன் புத்தி என்பது ஒரு சூரிய திசையிலே அஸ்தங்கமாகாத கிரகம். சூரியனுக்கும் புதனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. 15 நாளைக்கு ஒருக்க ஜாயிண்ட் ஆகிக்கிட்டே போவாங்க. அப்போ இந்த புதன் புத்தி வரும் பொழுது நல்லா இருப்போமா? கண்டிப்பாக கிடையாது. சூரிய திசையிலே புதன் புத்தியிலே நீர் சம்பந்தப்பட்ட தாரைகளை பூரா அடைச்சிடும். ஒன்று பிரெயினில் அடைக்கும், இல்லைன்னா யூரின் ட்ராக்கில் அடைக்கும், இல்லை ஹார்ட்டில் அடைக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதை மாற்றி அமைக்கணும். அப்போ மூங்கில் செடி, பாம் குரோன்னு சொல்லக்கூடிய செடி, இதில் மூங்கில் செடியை வீட்டில் வச்சு அந்த தொட்டியில் மஞ்சளை கலந்து கலந்து தண்ணியில் கலந்து கலந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டே வரணும். அந்த தண்ணி ஊற்றும் போது கண்டிப்பாக லேசாக மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க, கோடான கோடி பணத்தை அள்ளி கொடுக்கும். சூரிய திசையிலே புதன் புத்தி தாரை நோய்களை கண்டுபிடிப்பதற்கும், பிள்ளைகள் படிக்காமல் இருந்தாலும் சரி அல்லது பண வரவுகள் இல்லாமல் இருந்தாலும் மேலே சொன்ன காரியத்தை செய்தீர்களானால் நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. அடுத்ததாக கேது புத்தி. இந்த கேது புத்தி வந்து ஒரு கொடூரமான விஷயம். சூரிய திசையில் கேது புத்தி வரும்போது மனிதன் தன்னிலை மறந்து விடுவான். ஆன முதலில் அணியம் சதமானால் மானமழிந்து மதிகட்டு போனது போல் என்ற வாழ்க்கை இருக்கும். இதுக்கு என்ன செய்யலாம்? விளாம்பழம், விநாயகருக்கு படைக்கக்கூடிய விளாம்பழம். விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடன்னு சொல்லுவாங்க. கள்ளக்காதல் பண்ணுறவனுக்குலாம் இதில் ரசம் வச்சு கொடுத்தா ஓடி போயிடுவான், கள்ளக்காதலே பண்ண மாட்டான். அப்போ இந்த விளாம்பழம் கிடைக்காதவங்க என்னையா செய்கிறது? இது ஒரு கேள்வி உடனே வரும். இப்போ விளாம்பழம் கிடைக்காது, விநாயகர் சதுர்த்தி தானே கிடைக்கும், அதுக்கு தண்டி நாங்கள் பொறுமையாக இருக்கணுமான்னு கேட்பாங்க. அவங்க என்ன செய்யணும்னா, நாட்டு மருந்து கடையில் போய் விளாம்பழம் ஓடுன்னு கேளுங்க. அந்த விளாம்பழம் ஓட்டை வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக வீட்டில் வச்சு அதை பொடி பண்ணி ரசம் வச்சு அந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன். இந்த கேது ஊற்றி உங்களை விட்டு என்ன அழகாக வேலை செய்து. ஞானம் பிறந்த கதை. பட்டினத்தார் சுவாமிகளுக்கு ஞானம் ஏழாவது ஞானம் பிறந்தது போல் உங்களுக்கு ஞானம் பிறக்கும். கொடூரமான பாவங்களும் தண்டனையிலிருந்து தப்புவதற்கும் கண்டிப்பாக கடனிலிருந்து விடுவதற்கும் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு கிடைப்பதற்கும் இதுவே சிறந்த வழிபாடு. அடுத்ததாக சுக்கிர புத்தி. அதை என்ன செய்யலாம்? சூரிய திசையில் சுக்கிர புத்தி ரொம்ப கஷ்டம், என்ன செய்யறதுனே தெரியாத நிலை. இதுக்கு என்ன செய்யணும்? சிகப்பு தாமரை பூ, அழகான சிகப்பு தாமரை பூ, கண்டிப்பாக 6 6 பூ அதை வாங்கி நீங்கள் என்ன செய்யணும்? சுக்கிரனுக்கு, நவக்கிரகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு, மகாலட்சுமியை போய் தொடாதீங்க, நவக்கிரகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு அதில் 6 சிவப்பு தாமரை பூ வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7, இல்லது மதியம் 1 to 2, இல்லது இரவு 8 to 9 ஒரு நெய் தீபம் அருமையான தீபாராதனை தொட்டு கும்பிட்டு விட்டு மனதார உங்கள் கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு பணம் வேணும் சாமின்னு கேளுங்க. புற்றீசல்லேருந்து கிளம்புன மாதிரி பணம் கிளம்பி வரும். அப்படியே மகாலட்சுமி உங்களை பார்த்து சிரிப்பா. அதிலே நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம், சுக்கிரனுக்கு ஒரு கண் தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் போரில் தண்ணி இருக்காது, இல்லைன்னா போட்ட இடத்துல போரில் தண்ணி இருக்காது, ஒரு கண் பாதிக்கப்படும். கண்ணாடி போட்டிருப்பாங்க. சூரிய தசையில் சுக்கிர புத்தி நடக்கும்போது பிறந்த குழந்தைகள் எல்லாமே ஐசைட் ப்ராப்ளம் இருக்கும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இதுக்கு 6 சிவப்பு தாமரை பூவும் ஒரு நெய் தீபமும் சுக்கிர பகவான் வழிபாடும் சால சிறந்தது. சூரிய திசையினுடைய 9 புத்திகளை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். இதை செய்து பலனடையும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.